குமர குருபர முருக சரவண குகசண் முககரி பிறகான குழக சிவசுத சிவய நமவென குரவ னருள்குரு மணியேஎன். அமுத இமையவர் திமிர்த மிடுகட அதன அனுதின முனையோதும் அமலை அடியவர் கொடிய வினைகொடு அபய மிடுகுரல் அறியாயோ. திமிர எழுகட உலக முரிபட திசைகள் பொடிபட வருசூரர் சிகர முடியுடல் புவியில் விழ உயிர் திரைகொட அமர்பொரு மயில்வீரா. நமனை உயிர்கொளு மழலி நிலைகழல் நதிகொள் சடையினர் குருநாதா. நளின குறுமலை மருவி அமர்தரு நவிலு மறைபுகழ் பெருமாளே. நளின குறுமலை மருவி அமர்தரு நவிலு மறைபுகழ் பெருமாளே. அமலை அடியவர் கொடிய வினைகொடு அபய மிடுகுரல் அறியாயோ. அபய மிடுகுரல் அறியாயோ.